Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery chart தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி போன மாதத்தில் ஒரு ஃபாலோயிங் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதாவது ஒன்றாந்தேதியோட உள் நம்பர் சி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதாவது டி போர்டு கணக்கு. அதுவும் பதிமூணாந்தேதியோட உள் நம்பரு சி போர்டு, சரிங்களா? அது மாதிரி நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு இதுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், மற்ற செக் பண்ணுறவங்க செக் பண்ணிக்கிங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி எல்லா மாதமுமே வந்து பார்த்தோன்னா வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாங்கிட்டுருக்கு கரெக்டாக, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாந்தேதி இந்த இடத்துல நமக்கு எட்டு மூணு. ஸோ ஏப்ரல் மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, பதிமூணாந்தேதி உள் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சரிங்களா? ஸோ இந்த முப்பத்தி ஒம்பது, அதாவது எட்டு மூணு எட்டு மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா எங்கே வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். சாரி, எட்டு மூணில் இந்த இடத்துல நம்ம ஏ போர்டு மார்க் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ரெண்டு எட்டு ரெண்டு இந்த இடத்துல ஒம்பது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்போது நமக்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஒம்பது. ஸோ இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அதாவது மாதத்தோட உள் நம்பரு டி போர்டு. அப்படி நாலு நம்பருக்கு பார்த்தோம்னா டி போர்டு, அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு நம்பருக்கு பார்த்தீங்களா அதோட சி நம்பரும் அதே மாதிரி பதிமூணாந்தேதியோட சி போர்டு நம்பரும் சேம், சரிங்களா? ரெண்டு ஒம்பது இருபத்தொம்போது பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு எட்டு மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா இங்கே எண்பத்தி மூணு சொல்லி பாஸு. அடுத்து ஐம்பத்தி நாலுக்கு ஐம்பத்தி நாலு பாஸு. ஸோ ஐம்பத்தி நாலுக்கு ஐம்பத்தி நாலு பாஸு. ஸோ மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு எட்டு பதிமூணாந்தேதி ரிசல்ட் வந்து பாருங்கள், உள் நம்பரு மூணு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ மறுபடியும் நமக்கு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா வரணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க ஃபாலோ பண்ணுங்கள், கம்பல்சரி வின்னிங் அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போது இன்றைக்கி டேட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி. ஸோ இருபத்தி ஒன்றாந்தேதி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா இரநூத்தி பன்னெண்டு ஒன்று பதினொன்று இருபத்தொன்னாந்தேதி வந்து பார்த்தோன்னா கெஸிங் பார்க்க போகிறோம். ஸோ இது கரெக்டாக ஜனவரி மாதம், சரிங்களா? பிசி நம்பர் பாருங்கள் இருபத்தி ரெண்டு. ஸோ இதுலேருந்து ரெண்டு நாலு ஆறு எட்டாவது நாள் பிசி பன்னெண்டு, சரிங்களா? இரநூத்தி பன்னெண்டு. திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டுட்டு நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் பாருங்கள். ஸோ இதுலேருந்து கரெக்டாக நமக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சரிங்களா? திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு நம்ம இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டுக்கு நம்ம இங்கே வந்து பார்த்தோம், சரிங்களா? இருபத்தி ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மாதம் கேப் விட்டு இந்த இடத்துல ஆறு ஏழுன்னு சொல்லியிருக்கு. ஆறு ஏழு வந்து பார்க்குறோம். ஸோ இங்கே கேப் பாருங்கள் ரெண்டு நாலு ஆறு எட்டு, சரிங்களா? இங்கே வந்து பார்த்தோன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து அப்படின்னு சொல்லியிருக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஒரு மாதம் கேப்பு, அதாவது இந்த ஒரு ரிசல்ட்டை நான் விட்டு தான் நம்ம என்ன எண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ அது மாதிரி வந்து பார்த்தோன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, சரிங்களா? ஐம்பத்தி ஆறு. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா சேம் நம்பராக தான் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு.
இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கேயே வந்து பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு பன்னெண்டுக்கு சேம் நம்பர் வந்து பார்த்தோன்னா இங்கே நமக்கு இரநூத்தி பன்னெண்டு ரிசல்ட்டு, நாற்பத்தஞ்சு பதினாலும் சேர்ந்து சேம் நம்பர் நானூற்றி ஐம்பத்தொன்று பாஸு. ஸோ அறுபத்தேழும் ஐம்பத்தாறும் சேர்ந்து நமக்கு சேம் நம்பரை அடிக்க வின்னிங் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே இருபத்தி ரெண்டுங்கிறது ஏசி, நாற்பத்தஞ்சுங்கிறது ஏபி அடிச்சிருக்காங்க, அறுபத்தேழு அப்படிங்கிறது பிசி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிசி அடித்தாங்கன்னா ஐநூற்றி அறுபத்தேழு. ஸோ இந்த நம்பர் அப்படியே பவர் பண்ணி எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஐநூற்றி அறுபத்தேழு ஜீரோ பன்னெண்டு ரெண்டுமே ஸ்ட்ரைட்டாக தான், சரிங்களா? ஸோ ஐநூற்றி அறுபத்தேழு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா ஏற்கனவே நமக்கு அஞ்சு ஐநூற்றி அறுபத்தேழு அப்படிங்கிற நம்பரு பாக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரம்மியில் வர்றது மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம், சரிங்களா? நாற்பத்தஞ்சு அறுபத்தேழு ஒன்று. ஸோ அதே மாதிரி தொண்ணூத்தஞ்சு அறுபத்தேழு டி போர்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது இல்லை அப்படின்னா டி போர்டு மட்டும் நீங்கள் ஒன்றுன்னு கூட எடுத்து ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இங்கே மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்சஸ் வந்துருக்கு. அதிகபட்சமாக ஃபுல்லும் ஃபுல் ரம்மி வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது நாற்பத்தஞ்சு அறுபத்தேழு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பன்னெண்டு, சரிங்களா? ஸோ ரெண்டு நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பிசி ஏபி தனியாக ஐம்பத்தி ஆறும் அறுபத்தேழும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எழுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு ரெண்டு நம்பர் சேர்ந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கேப் விட்டு இங்கே ஜீரோ நாலு நாற்பத்தாறுன்னு சொல்லியிருக்கு. இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு நாற்பத்தி நாலுன்னு சொல்லி அடிச்சிட்டாங்க. இப்போ உங்கள் கேப்பில் உள்ள நம்பர் இந்த ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் எங்கேருந்து அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிராஸாக ஏ போர்டு நம்பர் பாருங்கள், அஞ்சு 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 அஞ்சுன்னு இருக்குது. இதோட ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஜீரோ நமக்கு பாஸ், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே நம்ம ஒரு நாள் கேப் விட்டோம்னா இங்கே நமக்கு கேப் விட்டோம்னா அஞ்சு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கேப் விட்டு பார்த்தோம்னா நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ அப்படி இல்லாமல் நான் வந்து பார்த்தோன்னா இதில் கீழே வந்து பார்க்கணும், சரிங்களா? கீழே வந்து பார்த்தோம்னா நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸுக்கு நமக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா இங்கே மேலே வந்துச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல நம்ம கீழே எடுத்து நம்ம வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒம்பது ரெண்டு மூணுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு நானூற்றி எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஒருவேளை இதுலேருந்தே நமக்கு வந்துச்சு அப்படின்னா ஜீரோ ஜீரோ அஞ்சுன்னு இருக்குது. அப்போது ஐநூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கார் நம்பர் தான், சரிங்களா? ஐநூற்றி ஐம்பதும் நானூற்றி எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரும் சப்போர்ட் கார் நம்பரு. ஸோ விருப்பம் உள்ளவங்க மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா அந்த பேட்டர்ன் மட்டும் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? ஐநூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ் மட்டும் தான் ஸ்ட்ராங்கான நம்பர், சரிங்களா?
நானூற்றி எழுபத்தெட்டு ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கங்க. சாரி, சப்போர்ட்கான கெஸ்ஸிங்க ஐநூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் தான் ஸ்ட்ராங்கான நம்பரு. ஸோ என்னால் சிங்கிள் நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த நானூற்றி நாலே வந்து பார்த்தோன்னா முந்தானத்து டபுள்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஜீரோ ஏழு இருபது அடித்தப்போ டபுள்ஸ் தான் வரும்னு சொன்னப்போ நம்ம கெஸிங் வந்துச்சு. பட் அன்றைக்கி வரல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அடிச்சிருப்பாங்க நம்பரு. ஸோ இன்றைக்கும் இந்த ஒரு பேட்டர்ன் படி நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏன் இந்த பேட்டர்னை அடிக்கடி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் படி மறுபடியும் ஒரு ரிசல்ட் நமக்கு வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். இங்கே தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பா டெய்லியும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இன்னொரு மாடல்லையும் வந்து பார்த்தோன்னா இதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா அடிச்சிருப்பாங்க. ஐநூற்றி எழுபத்தி நாலுக்கும் பாருங்கள், இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஆடிருப்பாங்க. ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நமக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த அஞ்சு ஏழு நாலுக்கு சொல்கிற பாருங்க. அஞ்சு ஏழு நாலுக்கு பி போர்டு மட்டும் பாருங்கள், அஞ்சு ஏழு நாலு இருக்குங்களா? அப்படியே கீழே நாலு அஞ்சு, அதாவது ஐநூற்றி எழுபத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படியே சேம் நம்பர் இருக்குங்களா? ஸோ அடுத்த நாள் அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இங்கே பாருங்கள் நாலு சி போர்டு மட்டும் பாருங்கள், நாலு ரெண்டு அஞ்சு நானூற்றி இருபத்தஞ்சு அப்படியே வந்துச்சுங்களா? இங்கே நமக்கு ட்ரிபிள் ஃபைவ் அப்படியே வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறத பாரு, சி போர்டு பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிறத பாருங்கள், ஒம்பது ஒம்பது நாலு ஏ போர்டில் முடிஞ்சிருக்கும், சரிங்களா? நடுவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அப்படின்னு சொல்லி அடித்து முடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே ஜீரோ ஜீரோ நாலுன்னு இருக்குங்களா? ஸோ ஜீரோ ஜீரோ நாலுக்கு எப்படி அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஜீரோ நாலு நாலு. ஸோ அங்கே முடித்தா பி போல் இங்கே இருக்க நம்பர் பாருங்கள், அப்படியே ஜீரோ நாலு நாலு. இங்கே மூணு ஜீரோ ஜீரோங்கிறது இங்கே ஏபி நாற்பது. இங்கே இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோன்னா ஜீரோ ரெண்டுன்னு சொல்லி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நானூற்றி ரெண்டு, சரிங்களா? ஸோ அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர் வந்துச்சுன்னா இருபத்தி நாலு ஜீரோ ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இருபத்தி நாலு ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.